ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் எனக்கு தெரிஞ்ச ஒருத்தங்க வீட்டுக்கு மத்தியானம் போல போயிருந்தேன். சாப்பிட நேரத்துக்கு கணக்கு போயிருந்தேன் பார்த்துருங்க. அப்போ அங்க உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கும்போது அவங்க மருமகளை நல்லா பெருமை பீத்திட்டே இருக்காங்க. கொஞ்ச நேரமா ஒரு கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுவா பார்த்துங்க. அதுல ஒரு வரி கூட விழாது. நீங்கெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களாம்மா, என்னத்துக்கு தான் வச்சிருக்கீங்க? பார்த்தா அங்கங்க குவாடு கிழிச்சு பழசு கணக்கா வச்சிருக்கீங்க. அவ வாங்கும் போது எப்படி இருந்தோ அந்த மேனிக்கே இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கா. ஒரு குவாடை நீ காமிச்சிருந்து பார்த்தோம், அப்படி என் மருமக சுத்தம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை நல்லா பெருமை பீத்திட்டே இருந்தாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷமா தான் இருந்து, பரவாயில்லையே கட்டிங் போர்டுல கத்தி வச்சு வெட்டி கோடு வரலையா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பயங்கர ஆச்சரியம். நல்லா நீ டெய்லி கட்டிங் போர்டு யூஸ் பண்ணுவியாடி அப்படின்னு கேட்க, ஆமாக்கா ஆமாக்கா அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சொன்னான். அந்த நேரம் வந்து சாப்பிட நேரம் ஆச்சா, வயிறு வேற டங்கு டங்கு சவுண்டு போட்டோன்னே இவங்க சொன்னாங்க, ஒரு ஆம்லேட்டை பொரி, எல்லாரும் சோத்து கூட்ட வச்சு சாப்பிடுவோம்னு அவங்க மாமியார் சொன்னோன்னு ஆம்லேட்டை பொறிக்க எடுக்கா பல்லாரி. அவ வெட்டுன அழகை பார்த்தோன்னே எனக்கு உண்மையிலே ஹார்ட் அட்டாக்கே வரல. இப்ப நீங்க பாக்குறீங்க பதிலா இதே மாதிரிதான் வெட்டுக்கா. கட்டிங் போர்டை எடுத்து அழகு போல முதல்ல.